அம்மா காலை வணக்கம் தங்கம்.
காலை வணக்கம்.
மணி ஆயிடுச்சா? நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். தம்பி வந்து அம்மா மணி ஏழு மணி ஆச்சு, இன்னும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன்னா சரி பஸ்ஸு வந்து பெருமாநல்லூருக்கு எத்தனை நாளும் போனான், இன்னைக்கு நம்ம ஆர்ச்சிக்கிட்டே பஸ்ஸு வந்துடுறதுனால சரி இங்கேயே வந்துடும்ல அப்படின்னு நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அப்புறம் அவன் கிளம்பிட்டான். அதனால சரி டக்குன்னு அவனுக்கு வந்து முதல் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சமைக்கலாண்டு உருளைக்கிழங்கு சாப்பா சாதம் தான் அவனுக்கு செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு. இங்கே சாப்பாடு வச்சாச்சு. அப்படியே உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு முட்டை மட்டும் வச்சு விட்டுறலாம். இன்னைக்கு தான் கரண்டி உழுவுன்னு நினச்சி விழுந்துருச்சு. இந்த பக்கம் வந்து கீரை நேற்று வந்து சொன்னேன்ல பண்ணைக்கீரை ரேணுகா கொடுத்துச்சுல, அந்த பண்ணைக்கீரை தான் நேற்று எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
பண்ணைக்கீரை கடைய போகிறேன். கடைஞ்சு முட்டை கிரேவி.
வணக்கம்.
ம் வணக்கம். அப்புறம் என்ன சொல்லு, நிறைய உனக்கு கமெண்ட்ஸ் பயங்கரமாக வருது தங்க.
ம்.
எல்லாருமே ஹை சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, பேரெல்லாம் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் சாப்பாடு போட்டுக்க வேறு ஒன்றும் இல்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டிருக்கேன்.
எங்கள் அம்மா சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான். ம்
ஏம்மா என்னையத்தா இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாது
யாரு யாரு? ஆமாம். இப்போ இப்போ இதில் சாதத்தை போட்டு கிளறிடலாம் உருளைக்கிழங்கு சாதத்துக்கு.
அப்படி சொல்லுமாம்மா.
தம்பி இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரக்கூடாது.
அப்படி சொல்லாதவங்க நல்லா இந்த வந்துடணுமா அதனால.
ம் அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ எடு வீடியோ மேனுங்க வந்து எனக்கு வந்து கரெக்ட் இல்லை, அதுதான் உண்மை. நான் எந்திரிக்கிற நேரத்துக்கு அவங்க எந்திரிக்க மாட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து பருப்பு வச்சுருக்கேன் கீரைக்கு.
ம்.
இப்போ வந்து சாப்பாடு கிளறிடலாம். அவனுக்கு மொதல் கொடுத்து விட்டுட்டு, ஆமாம் இந்த கடாய் வந்து இந்த கடாய் வந்து எடுத்து இந்த இது போடவும் மனசு இல்லை, கருப்பாத்தே இருக்கும்.
உருளைக்கிழங்கு சாப்பாடு எனக்கும் சேர்த்தி. ஏம்மா
ஆனால் வந்து சூப்பராக இருக்குது. வந்து இது எப்போ எடுத்தது தெரியுமா?
உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது.
அப்படியெல்லாம் இல்லை, இங்கே திருப்பூர் வந்தப்போ, திருப்பூர் நாங்கள் வந்தப்போ ஹரீஸ்க்கே பதினெட்டு வயசாச்சு,
அம்மா எனக்கும் தானம்மா இது.
பதினேழு வருஷம் ஆச்சு.
ம்
இந்த உருளைக்கிழங்கு சாதம் உனக்கு இல்லை, அண்ணனுக்கு மட்டும். ம் சரி, சாப்பாடு அடைச்சி கொடுத்துடலாம் உனக்கு முத.
ம் சரிம்மா. முட்டை உடைக்க போகிறீங்களா?
ஆமாம்.
ம்
அப்புறம் நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
பருப்பு விசிறு வரும், கீரையை முத கடைஞ்சிட்டு அப்படியே முட்டை தொக்கு செஞ்சிடலாம். ஓகேவா?
ம்.
ம் அம்மா
என்னம்மா எனக்கு அரிசிக்கு பணம் கொடுத்து விட போறியா?
உனக்கு கொலுசு எடுக்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தேன் தங்கம். கொலுசு எடுத்தெல்லாம் எப்படி தை பொங்கலுக்குன்னு.
ம்.
இப்போ அண்ணனுக்கு வந்து செம செமஸ்டர் வந்துருச்சா, ஃபீஸ் கட்டியே ஆயிருந்துமா. அதனால பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா அவனுக்கு ஃபீஸ் கட்டினோம்னா இந்த வருஷத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டணும். அப்படி மாதம் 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 கட்டிகிட்டு இருக்கிறோம். அதனால சரி இப்போ வந்து இருக்கிறத அமௌண்ட்டை கட்டிட்டோம்னா அடுத்த இந்த செமஸ்டர் முடியும், அடுத்த செமஸ்டர் கட்டிக்கலாம். எடுத்து வச்சுக்கோ. ஃபீஸ் கட்டி நாங்கள் காலேஜுக்கு வரோம். நாங்கள் காலேஜுக்கு இன்றைக்கி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாப்பா தம்பியோடைய காலேஜுக்கு பாப்பாவுக்கு கொலுசு எடுத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வேலை செஞ்சுட்டு வர்றதை வார வாரம் இவ்வளோன்னு ஒதுக்கி வச்சுருவேன் நான்.
அரிசி இந்த அண்ணா அண்ணா
எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு வராங்களோ நமக்கு லோனு கட்டுவோம். எத்தனை ப்ரா என்ன நிறையா ப்ராப்ளம் இருக்குது, அதனால லோன் கட்டுவோம், வட்டி கட்டணும், நிறையா ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அந்த காசில் பாப்பாவுக்கு வந்து கொலுசு எடுக்கலான்னு நான் ஒதுக்கி வச்சுருந்தேன். சரி தைப்பொங்கலுக்கு எடுத்து கொடுத்துடலான்னு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுருந்தேன் உண்டியல்லேருந்து, உண்டியலில் தான் போட்டு. அப்புறம் வந்து அரை பவுனுக்கு பாப்பாவுக்கு இந்த வருஷம் கம்மல் எடுத்து தீபாவளிக்கு அரை பவுனில். இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து இருந்த காசை பாப்பாவுக்கு தைப்பொங்கல் கொலுசு எடுத்துடலான்னு பார்த்தேன். சரி நான் சீட்டு கிட்டலாம் எங்கேயுமே போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உண்டியலில் தான் என்னுடைய சேஃப்டி எப்பயுமே. வார வாரம் இவ்வளோ இந்த உண்டியலில் போட்டு எடுக்க மாட்டோம். அதனால் இன்னைக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா தம்பிக்கு பீஸ் கட்ட கொடுத்து விட்டாச்சு. சரி இப்போ பையன் ப பரிச்சை எழுதணும்ல, அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருஷம் காலேஜு. அதனால சரி தம்பி பீஸ் கட்டி அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் கொண்டு போயாச்சு, கிளப்பி விட்டாச்சு. ஒரு முட்டை வச்சு விட்டாச்சு தம்பிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சாப்பிட்டுக்க தங்க உருளைக்கிழங்கு சாதம் இன்னைக்கு. இப்போ நம்ம வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்துருவோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பருப்பு பருப்பு இந்த பக்கம் வெந்துருச்சு. இந்த பக்கம் வந்து கீரைக்கு வந்து அலசி வச்சிருக்கேன். கோயிலுக்கு போயிருந்தாங்களா, கோயிலுக்கு போயிட்டு வரவும் தேங்காய் ஒரு மூணு தேங்காய் கொண்டு வந்துட்டாங்க குலசாமி. அதுக்கு வந்து என்ன பண்ண போறேன், ஆப்பத்துக்கு ஆட்டி வைக்கலான்னா அரிசி காலையிலே ஊற வச்சுட்டேன் பாரு. சரி இன்னைக்கு தான் ஊற வச்சாச்சு.
ஓ, அரிசி காலையில் ஊ ஊற வச்சிட்டியாம்மா?
ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியும் கொஞ்சமாக உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் பச்சை அரிசி ஊற வச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு பழைய சாதம், இந்த பழைய சாதம் ஒரு கப்பு போடுவேன். தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா ஆட்டிட்டோம்னா சாயந்தரமா ஏதாவது சிக்கன் கிரேவி எடுத்து ஆப்பம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சாயங்காலம் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. அதனால் காலையில் எந்திரிச்சதுமே அஞ்சு மணிக்கெல்லாம் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியில் போகிறோம், தம்பி காலேஜுக்கு போகணும், அப்புறம் கொஞ்சம் வட்டி கட்ட வேண்டியது பேங்க் வேலையெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாயந்தரமாக தான் இதை சுடணும், ஆட்டி வச்சுட்டு தான் போவேன். இப்போ தண்ணி கொதிக்க வந்து நம்ம கீரையை சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். யோகப்பிரியா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு, முட்டை உரிச்சு கொடுக்க, உருளைக்கிழங்கு உரிச்சு கொடுக்க. வீடியோ இன்னைக்கு அவங்க டேடி
ஹாய்.
அவங்க அப்பாவோட காலையிலேருந்து உசுப்பி எந்திங்கப்பா எந்திங்கப்பா அப்படின்ட்டு முட்டையில உரிச்சாச்சு.
இது நான் பாருங்க முட்டை உரிச்சிட்டேன். இப்போ வந்து இது உரிச்சுக்கிட்டு இருக்கேன், உருளைக்கிழங்கு உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உன்னை ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க தங்க.
ஆ, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய பெரிய குட்டி ஆய்.
பிரியங்கா குட்டி, அப்புறம் வந்து
பவானி பவானிக்கு ஒரு பெரிய பெரிய ஆயக்கா. வேற கோபால்
கோபாலு பெரிய பையன் ஹாய் அண்ணா, பிரபாகரன், ஆ எல்லாம் பெரிய வீடியோ.
ஹாய் அண்ணா, எல்லாத்துக்கும் ஹாய். கோபி விஜயாக்காக்கா ஒரு ஹாய்.
கோவி விஜய் அக்கா உன்னை ரொம்ப ரொம்ப கேட்பாங்க எப்போ பார்த்தாலும்.
ஆமா, அதனால அவங்களுக்கு ஒரு ஹாய்.
ம் சரி, எல்லாமே யோகப்பிரியாவை ஹாய் சொல்ல சொன்னீங்க.
அப்புறம்
யோகப்பிரியா ஹாய் சொல்லிருச்சு. யோகப்பிரியாவுக்கு அடுத்து பரீட்சை நடக்க போகுது. யோகப்பிரியா காலையில் எழுந்திரிச்சு அவங்க அப்பாவை வீடியோ எடுக்க விட்டு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால் இந்த இப்போ எல்லாமே காலையில இருந்து மார்கழி மாதம் ஒரே வாரந்தே இருக்கும். மார்கழி மார்கழிலையாவது நம்ம கரெக்டாக மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். கரெக்டாக வந்து உங்களுக்கு காலையில் அதிகாலையில் நீங்கள் வீடியோ போட சொல்லி கேட்டிருக்கீங்க, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கவும் இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். ஏன்னா பருப்புக்குள்ளே சேர்க்கல, இந்த கீரை வந்து தனியாக சேர்க்குறேன். ஒரே ஒரு கைப்பிடி தான், ரொம்ப இல்லை. நம்ம மாடி தோட்டத்துக்கு போனால் கீரை நிறையா இருக்குது, அதையும் பிடுங்க பறிக்கலான்னு பார்த்தோம்னா டைம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்கவும் இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடணும். அப்போத்தான் கீரை பசையர்னு இருக்கும்.
இப்போ கீரை நல்லா சீசன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பக்கமுமே. எங்கள் சைடெல்லாம் நான் கீரை எப்பயுமே பிடுங்க போவேன். இந்த தடவை இப்போ பறிக்க போகணும். சனிக்கிழமை இப்போ தன் பாப்பா காலேஜ் விட்டால் பறிக்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, நல்லா வேகட்டும்.
ஏமா
இது பண்ணைக்கீரைங்க. எங்கள் ஊர் சைடில் மகிழி கீரைன்னு சொல்லுவோம். அந்த பூ வந்து வெள்ளையன்னு இருக்கும் முனியில் வந்து, அது வந்து மகிழி கீரைன்னுவான்.
அம்மா அம்மா நான் பாப்பா காலேஜ் காலேஜ் லீவ் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரியா?
இங்கே பண்ணைக்கீரை. பாப்பாவுக்கு
காலேஜ் சொல்ல வந்த பாப்பா.
ஆஹா காலேஜ், நீ காலேஜ் படிக்கிற நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு காலேஜ். பாப்பா வந்து காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டேன். நல்லா கீரை வேகட்டும். இங்கே பருப்பு வெந்துருச்சு பாருங்க. இந்த முட்டை தொக்கு மட்டும் செஞ்சோம்னா வேலை முடிஞ்சுச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. அப்படியே பருப்பு உள்ளதுக்கு போட்டு கடைஞ்சிட வேண்டியதான். அவங்க அண்ணனுக்கு முரு இந்த உருளைக்கிழங்கு சாதம் செஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அதை போட்டு கொஞ்சோண்டு எனக்கு வைங்கம்மா, கொஞ்சம் அவன் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் கொண்டு போயிட்டான். நான் டைம் இருக்குன்னு மோடமாக இருக்குதுன்னா டைம் இருக்குது டைம் இருக்குன்னே உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தேன் நானும் எங்கள் வீட்டுக்காரன் டீ குடிச்சிட்டு. ஆனால் கடைசி கடைசி வந்து அம்மா மணி ஏழாச்சு இன்னும் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு முட்டைக்கு வேக வச்சேன் பாருங்க உருளைக்கிழங்கு, அதவே எடுத்து ஃப்ரை பண்ணி உருளைக்கிழங்கு சாதமாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், இங்கே வெந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வெந்துருன்னு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. அப்போ தான் நமக்கு கீரை பசேர்னு இருக்கும். இந்த பண்ணைக்கீரை, மகிழிக்கீரை, இது பண்ணைக்கீரை, தொய்யக்கீரை, எல்லா கீரையுமே பல கீரை போட்டு கடைஞ்சி பாருங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அது மாதிரி மாடி தோட்டத்தில் பாலக்கீரை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இன்னும் பாலக்கீரை பிரியாணி, பாலக்கீரை பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ நம்மளே நம்ம தோட்டத்தில் விளைய வச்சது மாடி தோட்டத்தில். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடைஞ்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை எப்படி கடைஞ்சாச்சு பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி பசேர்னு இருக்கணும். ஒரு கட்டு கீரை.
ஏம்மா அப்பா இப்போ ஒரு காமெடி பண்ணுவார்ல.
அம்மா காலையில் ஃப்ரெண்ட் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா பாப்பா தலையை பேண்ட் எடுத்துட்டு வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அப்பா பேண்ட்டை தூக்கிட்டு கொண்டு வந்தா பேண்ட் அப்படின்னாரு. அதை சொல்லி சொல்லி சிரிக்குது பாப்பா. நல்லா காமெடி பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்காரர். ஆனால் வீடியோவிலதே வரமாட்டார். எல்லாரும் கேட்குறீங்க, அக்கா
எங்க அப்பா வந்து கொஞ்சம் பயப்படான ஆள்.
பயங்கரமாக கிண்டல் பண்ணுவார், நல்லா காமெடியாக பேசுவார். ஆனால் வீடியோக்கு தான் வரமாட்டுறாரு. இப்போ வாங்க கீரையை தாளிச்சிடலாம்.
ஆமா
கீரையை தாளிச்சிட்டு அப்படியே முட்டை தொக்கு செஞ்சிடலாம். காலையிலே தம்பியை போய் சிக்கன் எடுத்துட்டு வாடா அப்படின்னு அவனே சரி வேண்டாம்மா அப்படின்னா, நீங்கள் இதே உங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் காலையில் சிக்கன் எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு போயிட்டான். அதனால் சாயந்தரம் ஆப்பமும் சிக்கன் கிரேவி செஞ்சு கொடுத்துடலாம் அவனுக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு நடி நல்லா வெடிக்கட்டு. வெடிச்சது வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும், கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது கீரைக்கு வந்து. நான் ஒவ்வொரு நாளைக்கு கருவேப்பிலை போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு போட மாட்டேன். சீரகம் நல்லா வெடிக்கட்டும். வெடி லைட்டாக சீரகம், அம்மா வெங்காயம்.
ஏம்மா என்னம்மா?
நீ அப்பாவை வீடியோ எடுத்து விட்டு நீ நல்லா ஹாயாக உட்காந்துருக்குற. ஆ ம் ம் நேற்று வந்து கொரியர்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்மா, உன்கிட்ட பேசணும்
நைட்டு வந்து கொரியர் போட்டாச்சு எல்லாமே.
பத்து கொரியர் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நேற்று எல்லாமே கொரியர் போட்டாச்சு. அது மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நாங்களும் பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது நம்ம நிறைய ஆஃபர் போடணும் அப்படிலாம் நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வேலை இருக்கிறதுனால எனக்குமே வேலை சரியாக போகுது. மசாலா வறுக்க செய்ய வெளியில் போகவே முடியல. அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்று நாங்கள் ஆஃபர் போடுறோம். சீக்கிரம் எங்களுக்கு மசாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து இதுவே கொடுங்க சப்போர்ட்டு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் கொடுங்க.
இப்போ கீரைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் செவக்கணும். கொஞ்சம் செவந்தாத்தே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அப்படியே கடைஞ்சி வச்ச கீரையை சேர்த்துல எப்படி பசேன்னு இருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது.
ஆ, நல்லா வாசனை அடிக்குதுமா.
ஆமாம், இந்த கீரை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம முட்டை தொக்கு செஞ்சிடலாமா? கடுகு சேர்த்துக்கலாம். முட்டை தொக்குக்கு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். முட்டை கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்குவோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக கருவேப்பிலை.
இப்போ என்னம்மா செய்யற?
முட்டை கிரேவி.
முட்டை கிரேவியா?
ம் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஆ.
அப்போ தான் முட்டை கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்து விட்டுறலாம். ஒரு குட்டி தக்காளியாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டை போ முட்டையை போட்டு விட்டுறலாம். அப்புறம் நம்ம சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் போடுவேன், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அம்மா தண்ணி வந்துச்சுன்னா போட்டு கொடுத்தங்க.
தனியா இருக்குமா? ஆ.
என்ன வீடியோ எடுக்கிறதுல படிக்கிறதுனால ம் போப்பில் ரெஸ்ட் இருக்கிறதா, அதனால வந்து கொஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஆ. இங்க பாருங்க, எங்க அம்மாவுக்கு வந்து இப்போ பவுடர் அடிச்சு. இன்னைக்கு என்ன ஃபேஸ் கிரீம்மா போட்டேன்?
உன்னை அதனால தான் கேட்கக்கூடாதுன்னாங்க.
சரி, இன்னைக்கு என்ன ஃபேஸ் கிரீம் போட்டேன்?
நீ பான்ஸ் பவுடர் தான் போட்டேன். போ போய் குளி பாப்பா, டைம் ஆயிடுச்சு.
சரி, ஏதாச்சும் வணக்கம்.
நல்லா வதங்கட்டும். நம்ம சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து முட்டையும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துக்கலாம். போட்டு இப்போ சிக்கன் மசாலா தான் போட போகிறேன். நான் தண்ணி வந்து தொக்கு மாதிரி தானே செய்ய போகிறோம், அதனால நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை தொக்கு வந்து. போதும் போட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆனில் வச்சுக்கலாம். பொறுத்து தான், ஆனால் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் வந்து பழகணும். நான் அந்த கையிலேயே அடித்து பழகிட்டோமா டப்பு டப்புன்னு, அதனால் அந்த ரெகுலேட்டரை வச்சு அடிக்கிறது கொஞ்சம் இன்னும் வரணும். அவ்வளோதான். அப்படி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முட்டை தொக்கை தாளிச்சு விட்டுட்டு இப்போ தண்ணி பிடிச்சிடலான்னு தண்ணி பிடிக்க வந்தாச்சு. பாப்பா குளிச்சுட்டு இருக்குது. காலையில் இந்த மாதிரி தான் அறக்க பறக்க வேலை. தண்ணி வந்துடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு தண்ணி வந்துடுதா, அதனால் தண்ணி இங்கே ட்ரம் இந்த ட்ரம்மில் ஃபுல்லாக பிடிச்சாச்சு. அங்கே தொட்டிலையும் பிடிச்சாச்சு. கோழி குண்டெல்லாம் தம்பி அலசி அலசி விட்டு அவன் குளிச்சுட்டு கோழி காலேஜ் கிளம்பிட்டான். நான் இங்கே எல்லாத்தையுமே தண்ணி பிடிச்சிட்டு இதை ஃபுல்லாக அலசி விட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. தண்ணி வந்து வீட்டுக்கு ஒரு நாலு குடம் பிடிச்சி வச்சிட்டோம்னா சாப்பாடு செய்ய எல்லாத்துக்குமே அவ்வளோதான். நான் வீட்டுக்கு முட்டை தொக்கை போய் பார்க்கணுன்னு போய் தண்ணி பூரா அலசி விட்டோம்னா இடம் கூட கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். நாளைக்கு வியாழக்கிழமை வீடு துடைக்கணும்னா அதனால சரி கொஞ்சம் தண்ணியை பூரா அலசி விட்டுலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியை தூக்கிட்டு போயிடுறேன். இன்னொரு குடம் இன்னும் வெளியே போய் பூச்செடிகளுக்குலாம் ஒரு ஒரு குடம் ஊற்றிட்டு வரணும். வெளியில் எல்லா பூச்செடிக்கு ஊற்றிட்டோம்னா அப்புறம் மே மேலே போய் தண்ணி ஊற்றணும். வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பூச்செடிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். எப்பயுமே வாசல் இருக்கும்போது காலையில் தண்ணி ஊற்றுவோம். கீரை வேறு பாருங்க எவ்வளோ முளைச்சிருக்குன்னு. இது அவரைக்காய்ண்டா, இது மொச்சக்காய். அவரைக்காய் இல்லை, இது மொச்சக்காய். இந்த காய் மொச்சக்காய் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் கூட அவரைக்காய் அவரைக்காய் நினச்சிட்டு இருந்தேன், அது மொச்சக்காய்.
நான் இருக்கேன்.
விளக்கணும். விளக்கிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சு. இங்கே முட்டை தொக்கு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் முட்டை தொக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். முட்டை கிரேவி கொஞ்சமாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அம்மா வந்துட்டீங்களா? அப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் கஸ்தூரி மத்தி சேர்த்தா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குழம்பா வேணா நான் இன்னொரு தடவை முட்டை குழம்பு நம்ம வீடியோ நிறையா போட்டிருக்குது. கண்டிப்பாக முட்டை குழம்பு ரெசிபியும் போடுறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன நேற்று நைட்டு வந்து என்ன செஞ்சேன்னு தெரியுங்களா? பச்சரிசி சாதம். இது மாதிரி தான் எங்கள் அம்மா செய்வாங்க. பச்சரிசியை நல்லா செஞ்சு இந்த மாதிரி தண்ணியில் உருண்டை பிடிச்சி போட்டுருவாங்க. இது ஒரு உருண்டை எடுத்து நல்லா கரைச்சி குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நேற்று நைட்டு அப்படி தான் செஞ்சேன். பச்சரிசி சாதம் செஞ்சேன். என்ன செஞ்சேன்னு தெரியுமா? சம்பல் செஞ்சேன். பார்த்தீங்களா, அந்த சம்பல் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ரெசிபி நான் போடுறேன் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பச்சரிசி சாதம். எப்படி தங்க இருந்துச்சு?
செம டேஸ்டா இருக்கு.
அதனால அதை சாப்பிட்டோமா நைட்டு. அவங்களுக்கு வந்து சூடாக சாப்பாடு வச்சு குழம்பு அதெல்லாம் பொரியல் இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு அதை கொடுத்தாச்சு. நாங்கள் சம்பல் செஞ்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்குன்னா, இங்கே கீரை கீரை கடையில் பண்ணியிருக்கிறேன். இந்த கீரை கடையில் வந்து சூப்பராக இருக்கும். கீரை கடையில் முட்டை தொக்கு சாதம் சாதம் அவ்வளோதான். நம்ம அந்த அடுப்பு வச்சதுனால எனக்கு கொஞ்சம் பிளேஸ் வந்து கொஞ்சம் நிறையா கிடைக்கிது, வைக்கிறதுக்கு நீட்டாகவும் இருக்குது. அடுப்பு நீளமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே அடுப்பு எப்படிக்கா இருக்குன்னு நிறைய கமெண்ட்ஸு. அடுப்பு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு ஒர்த்து தான். அந்த அளவுக்கு வந்து இது பீங்கான் இல்லை, நல்லா இரும்புலதையும் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் நீளம் ஜாஸ்தி, அகலந்தான் கம்மி. சூப்பராக இருக்குது. நம்ம kitchen வந்து இந்த ச இது வந்து விலைக்கிழவுறது வந்து அந்த பக்கம் இருந்துச்சுன்னா அடுப்பு நீட்டாக இருந்திருக்கும். இன்னும் அடுத்து நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? இன்னைக்கு காலையிலேருந்து என்னென்ன செஞ்சோம்னு பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ பாப்பாவை கிளப்பி விட்டு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு நான் வெளியில் கிளம்புனேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட போயிட்டு கொஞ்சம் பேங்க் போயிட்டு அவர் அப்படியே வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் தம்பி காலேஜுக்கு வேறு போகணும், வர சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.